அத்தியாயம் 412, திரும்புதல் பாகம் 1. நெற்றியைச் சுருக்கி லாங்ஹோசன் சற்று யோசித்த பின் கேட்டான், பிறகு எதிர்காலத்தில் உன்னிடம் தகவல் வாங்க வேண்டுமென்றால் என்ன செய்ய வேண்டும்? அவன் உண்மையில் யூஏயை நிர்பந்திக்க விரும்பவில்லை. அவர்கள் ஒரு டெமான் ஹண்ட் ஸ்குவாட் ஆனதிலிருந்து யூஏ தான் பேய் பிரதேசத்தில் அவர்களுக்கு மிகப்பெரிய ஆதரவாக இருந்தாள். அவளுடைய தகவல் வலையமைப்பு இல்லையென்றால் 64வது கமாண்டர் தர டெமான் ஹண்ட் ஸ்குவாட் இப்போது பேய் பிரதேசத்தில் இவ்வளவு சுதந்திரமாக இருக்க முடியாது. யூஏயின் கண்களில் ஒரு துயர ஒளி மின்னியது. அவள் மனதுக்குள் நினைத்தாள், ஓ, இப்படித்தான் இருக்கிறது. நான் உனக்கு ஒரு பயன்பாட்டு பொருள் மட்டுமே. சரிதான், நான் ஒரு பேய் மூன் டெமான் கடவுளின் மகள். பயன்படுத்த ஒரு கருவியைத் தவிர நீ என்னை பற்றி வேறு எதையாவது நினைக்கிறாயா? ஆமாம், ஆனால் என் தகவல்களின் விலை குறைவானது இல்லை என்று யூஏ குளிர்ந்த குரலில் பதிலளித்தாள். லாங்ஹோசன் அவளுக்கு ஒரு தலையசைப்பு கொடுத்தான், ஆனால் வேறு எதுவும் சொல்லவில்லை. அவனது மனம் முழுவதும் கையேர் மீது மட்டுமே இருந்தது. அவள் தன் நினைவுகளை இழந்திருந்தாள். திடீரென யூஏ கேட்டாள், உங்களை தாக்க ஆணையிட்டது ஆபாவோவா? அவள் முகத்தில் ஒரு சிக்கலான உணர்ச்சி தோன்றியது. லாங்ஹோசன் தலையசைத்தான். யூஏ பதிலளித்தாள், போரின் விவரங்களை அறிய விரும்புகிறேன். அதற்கு பதிலாக உனக்கு மதிப்புமிக்க ஒரு தகவலை தருகிறேன். லாங்ஹோசனுக்கு இப்போது யூஏயின் மனநிலையில் ஏதோ தவறு இருப்பது உணர்ந்தது. என்ன ஆயிற்று? உனக்கு உடம்பு சரியில்லையா என்று கேட்டான். இது உனக்கு எந்த தொடர்பும் இல்லை என்று யூஏ தன் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாமல் முணுமுணுத்தாள். லேசாக பெருமூச்சு விட்டு லாங்ஹோசன் ஆறுதல் கூறினான், இதை பற்றி அதிகம் யோசிக்காதே. அவன் என்னை போல இல்லை. பேய் இளவரசனாகவும் டெமான் கடவுள் மன்னரின் வாரிசாகவும் இருப்பவன் பேய் இனத்தின் நலனை எப்போதும் முதலில் நினைப்பான். அப்போது கையேர் அவள் ஒரு கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவளாக எழுந்து கொண்டிருந்தாள். அதனால் அவனுக்கு அமைதியின்மை ஏற்பட்டு எங்களை தாக்க ஆணையிட்டான். யூஏ அவனை வெறித்து பார்த்தாள். ஏன் உன் மாபெரும் எதிரியை பாதுகாக்கிறாய்? லாங்ஹோசன் சற்று தடுமாறினான், ஆனால் ஒரு கசப்பான புன்னகையுடன் தலையசைத்தான். அவன் என் மாபெரும் எதிரி, ஆனால் நீ என் நண்பி. நீ நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். இல்லையெனில் அந்த கட்டுப்பாட்டு மந்திரத்தை இவ்வளவு நாள் உன்மேல் பயன்படுத்தியதற்கு வெட்கப்படுவேன். இப்போது அந்த கட்டுப்பாடு நீங்கியது நல்லது. இனி நமக்கு இடையே எந்த தடைகளும் இல்லை. நீ என்னை உண்மையாகவே நண்பியாக நினைக்கிறாயா? யூஏ அவன் கண்களை உற்று பார்த்தாள். லாங்ஹோசன் தலையசைத்தான். நீ மனிதர்களை கொல்லாமல் இருக்கும் வரை நீ என் நண்பி. அவள் மனதின் மங்கல் திடீரென நீங்கியது. யூஏ மீண்டும் அந்த இனிய புன்னகையை முகத்தில் கொண்டு வந்தாள். சரி, நாம் நண்பர்கள். இனி நீ தகவல் வாங்க வரும்போது உனக்கு ஒரு தள்ளுபடி தருகிறேன். அவள் மனநிலை மீண்டு வந்ததைக் கண்டு லாங்ஹோசன் ஒரு புன்னகை புரிந்தான். என் இடது காலையா வலது காலையா உடைக்கப் போகிறாய்? யூஏ சிரித்தாள். ஓ, நீ உண்மையாக இல்லை என்று தெரிகிறது. நீ அவ்வளவு நல்லவன் இல்லை போல.
லாங் ஹோசன் திகைத்தான். நான் என்ன தவறு செய்தேன்? யூஏ மூக்கை உயர்த்தினாள். சொல்ல மாட்டேன். சீக்கிரம் உன் காயங்களை ஆற்றிக்கொள். லாங் ஹோசன் புன்னகைத்தான். கண்களை மூடி உடலை பாதுகாப்பாக மீட்டெடுக்கத் தொடங்கினான். யூஏ அவனை பார்த்து ஒரு முட்டாள் தோற்றத்தில் இருந்தாள். மனதுக்குள் நினைத்தாள், உன் தவறு உனக்கு எந்த தவறும் இல்லாமல் இருப்பது. இல்லையெனில் நீ என்னை இவ்வளவு பாதித்திருக்க மாட்டாய். மோடு மைய நகரம். என்ன? ஆஸ்டின் கிரிஃபின் லாங்ஹோசனுடன் இருக்கிறதா அவனுடைய துணையாக? டெமான் கடவுள் மன்னர் தன் சிம்மாசனத்தின் முன் நின்று வெளிரிய முகத்துடன் இருந்த ஆ பாவோவை பார்த்தார். பாங்! சிம்மாசனத்தின் டிராகன் தலை மன்னரின் கோபத்தால் திடீரென வெடித்து தூசியாக மாறியது. மன்னரின் மூச்சு வேகமாக இருந்தது. அவரது அழகிய முகம் விகாரமடைந்து கொலைவெறி அலை அலையாக பரவியது. ஆ பாவோவின் திடமான உடல் கூட இந்த கொலைவெறியை தாங்க முடியவில்லை. ஒரு முனகலுடன் அவன் பின்னால் தள்ளப்பட்டு வாயிலிருந்து ரத்தம் துப்பினான். மன்னர் தன் கோபத்தை உணர்ந்து ஒரு அசைவில் ஊதா கருப்பு ஒளியை ஆ பாவோ மீது பாய்ச்சினார். அவனது முகம் மீண்டும் நலமடைந்தது. ஆ பாவோவுக்கு அவனது தந்தையைப் போலவே அதிர்ச்சி. இப்படி அவர் கட்டுப்பாட்டை இழப்பது இதுவே முதல் முறை. ஆஸ்டின் கிரிஃபின் என்னவென்று அவனுக்கே தெரியவில்லை. இந்த ரகசியம் பேய் கடவுள்களுக்கு மட்டுமே தெரிந்திருந்தது. மன்னர் அரியணைக்கு முன்னும் பின்னுமாக நடந்தார். அவரது கருப்பு கண்கள் திடீரென சிவந்தன. மூச்சு கரகரப்பாகி ஆன்மீக ஆற்றல் நிலையற்று அலைந்தது. அவரது முகம் மீண்டும் ஒரு கோப வெடிப்பை உறுதியளித்தது. ஆ பாவோ ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. இப்படிப்பட்ட மன்னரை எதிர்கொள்ள முதல் 10 பேய் கடவுள்கள் கூட மூச்சு விட தயங்குவர். அவரது ஆற்றல் மோடு மைய நகரத்தையே அதிர வைத்தது. பாதி மணி நேரத்திற்கு பின் மன்னர் நின்று உரத்த குரலில் கத்தினார், ஹுவாங் ஷுவோ. ஆம், இருளில் இருந்து உயரமான ஹுவாங் ஷுவோ தோன்றி முழங்கால்களில் மண்டியிட்டார். மன்னர் குளிர்ந்த குரலில் ஆணையிட்டார், மூன் டெமான் கடவுள் அகாரஸ், ஸ்டார் டெமான் கடவுள் வாசாகோ, ஸ்பெக்டர் டெமான் கடவுள் சமினாகா, ஹெல் டெமான் கடவுள் மார்பாசை அரண்மனைக்கு அவசர ஆலோசனைக்கு அழை. ஆம், மன்னரே என்று ஹுவாங் ஷுவோ மரியாதையுடன் பதிலளித்து பின்வாங்கினார். ஆ பாவோ மண்டியிட்டான். அவனது தந்தையின் அழுத்தம் அவனை ஆச்சரியப்படுத்தியது. இரண்டாம், மூன்றாம், நான்காம், ஐந்தாம் பேய் கடவுள்களை அழைப்பது மிக அரிது. ஆஸ்டின் கிரிஃபின் வலிமையானவனாக இருக்கலாம், ஆனால் இவ்வளவு கவனத்திற்கு உரியவனா? ஆனால் அவனால் கேட்க முடியவில்லை, ஏனெனில் மன்னர் இப்போது மிகவும் பயமுறுத்துபவராக இருந்தார். டவர் ஆஃப் எட்டர்னிட்டி. லாங்ஹோசனின் பயிற்சி மிகவும் தாழ்ந்த நிலையில் இருந்தது. ஏ ஷியாவோலி சொன்னது போல அவனது காயங்கள் மிகவும் ஆழமானவை. ஏ ஷியாவோலியின் சிகிச்சை மூலம் மேற்பரப்பு காயங்கள் ஆறினாலும் உடலின் சோர்வு அவ்வளவு விரைவில் மீள முடியாது. அதற்கு ஓய்வு தேவை. ஆனால் லாங்ஹோசனுக்கு ஓய்வு எடுக்க நேரமில்லை. கையேரின் நிலை குறித்து அவன் தன்னைத்தானே குற்றவுணர்வுடன் உணர்ந்து அவளை முழு மனதுடன் கவனிக்க விரும்பினான்.
அவனது உடல் முழுவதும் ஒரு அசௌகரிய உணர்வு நீடித்தது. ஆன்மீக ஆற்றல் குழாய்கள் இன்னும் சிதறிய நிலையில் இருந்தன. பயிற்சியின்போது அவனால் சிறிது சிறிதாக மட்டுமே ஆற்றலைச் சேகரிக்க முடிந்தது. இந்த முன் எப்போதும் இல்லாத சவாலை எதிர்கொள்ள அவனது பலவீனமான நிலையில் உணர்வை தக்கவைப்பது கடினமாக இருந்தது. ஆனால் அவன் ஒரு கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவன், உறுப்பு கட்டுப்பாட்டில் சாதாரண போராளிகளை விட மிகவும் மேலானவன். ஆற்றலை சேகரிப்பதில் சிரமம் ஏற்பட்டபோது அவன் ஒரு புதிய முறையை கண்டறிந்தான். ஆற்றலை மாற்றுவதற்கு பதிலாக அதை தூண்ட முடிவு செய்தான். மிகவும் கவனமாக உடலில் உள்ள ஒவ்வொரு ஒளி ஆற்றல் துகளையும் தூண்டினான். ஒளி மையம் உடல் முழுவதும் பரவ அனுமதித்தான். இதனால் ஒளியின் ஆற்றல் அவனது உடலை மேலும் நிரப்பியது. முதலில் பெரிய மாற்றங்கள் தெரியவில்லை. ஆனால் தூண்டப்பட்ட ஒளி ஆற்றல் அதிகரிக்க ஒரு வெப்ப உணர்வு அவனது தசைகள், ஆற்றல் குழாய்கள், உள் உறுப்புகள், எலும்புகளில் பரவி உயிர்ச்சக்தியுடன் ஒளிரத் தொடங்கியது. இது அவனது மீட்பு வேகத்தை பெருமளவு அதிகரித்தது. இந்த தற்செயல் கண்டுபிடிப்பை அவனது புத்திசாலித்தனம் உடனடியாக புரிந்து கொண்டது. இது மந்திரம் இல்லையென்றாலும் ஒரு சுய குணப்படுத்தும் முறையாக இருந்தது. மீட்பு மற்றும் குணப்படுத்துதலை வேகப்படுத்தியது. ஆனால் இது எல்லோருக்கும் பொருந்தாது. இரண்டு நிபந்தனைகள்: போதுமான மன ஆற்றல் மற்றும் ஒளி மையத்தின் மீது நுண்ணிய கட்டுப்பாடு. மற்றொரு உறுப்பாக ஒளி அல்லது நீர் உறுப்பு மட்டுமே இதற்கு ஏற்றவை. லின்ஷின் என்றால் நெருப்பு மையம் தீப்பிடித்து எரிந்து விடும். இந்த முறையை லாங் ஹோசென் ஒளி சிகிச்சை என்று அழைத்தான். ஒளி சிகிச்சையின் விளைவால் அவனது உடல் பொன்னிற ஒளியை உருவாக்கியது. மீட்பு ஏற்பட ஒளி மையத்தை உறிஞ்சும் வேகமும் அதிகரித்தது. ஏ ஷியாவோலியின் கூற்றுப்படி 12 மணி நேரத்தில் அவனது உடல் செயல்பாடுகள் மீளும். ஆனால் 12 மணி நேரத்திற்குப் பின் அவன் உடல் செயல்பாடுகளை மீட்டதோடு 70 விழுக்காடு ஆன்மீக ஆற்றலையும் மீட்டெடுத்தான். பயிற்சியின்போது ஒளி மையத்தை சுத்திகரிக்க அது முதலில் மார்பில் உள்ள ஆன்மீக குழியில் சேமிக்கப்பட்டது. புருவங்களுக்கு இடையிலும் வயிற்றிலும் உள்ள குழிகள் இன்னும் செயல்படவில்லை. மார்பு குழி நிரம்பிய பின்னரே மற்றவை ஆற்றலை சேகரிக்கும். ஆனால் அவை ஆற்றலை சேமிக்காவிட்டாலும் சுத்திகரிப்பில் உதவின. மற்ற இரு குழிகளும் மார்பு குழியைப் போலவே செயல்பட்டன, ஆனால் மெதுவாக. ஆன்மீக குழிகளின் தேர்ச்சிக்கு தொடர்ச்சியான பயிற்சி தேவை. ஆனால் கையேர் எழுவதற்கு முன் அவனுக்கு நேரமில்லை. கையேர் மெதுவாக கண் விழித்தாள். லாங்ஹோசன் பயிற்சியை நிறுத்தி கையேர் என்று மென்மையாக அழைத்து அவள் அருகில் விரைந்தான். அவள் மங்கிய கண்களை திறந்து அவனை மந்தமாக பார்த்து சுற்றுப்புறத்தை நோட்டமிட்டு அவன் கையை பிடித்தாள். ஏன் எனக்கு எதுவும் நினைவில்லை? நான் யார்? இது என்ன இடம்? லாங்ஹோசென் மென்மையாக பதிலளித்தான். நீ கையேர், நான் லாங்ஹோசென். உன் சக்தியின் எழுச்சியால் ஒரு பின்னடைவு ஏற்பட்டு தற்காலிகமாக நினைவுகளை இழந்தாய். கவலைப்படாதே, எல்லாம் சரியாகும். நான் உன் நினைவுகளை மீட்க உதவுவேன். கையேர் தலையை வேகமாக ஆட்டி தன் பளபளப்பான சாம்பல் நிற முடியை பிடித்து முகத்தில் வேதனையை வெளிப்படுத்தினாள்.
எனக்கு எதுவும் நினைவுக்கு வரவில்லை. எனக்கு மிகவும் கஷ்டமாக இருக்கிறது, மிகவும் கஷ்டமாக.